மல்லிகாங்க சார். மணலப்பாடிக்கு பக்கத்தில் எங்கள் ஊர் பேர் வந்து கிராமம் வந்து பூந்தமல்லிங்க சார். சாமந்தி இருளர் பெண்கள் சுய உதவி குழுவில் இருக்கேங்க சார். நான் உறுப்பினராக இருக்கேங்க சார். எங்களுக்கு வந்து நாங்கள் குழு சேர்ந்து நாங்கள் வந்து பணம் கட்டுறத வந்து எங்கள் தலைவியும் 2 பேர் படித்தவங்க இருக்காங்க சார். நாங்கள் படிக்காதவங்க. எங்களுக்கு வந்து கட்டுங்க கட்டுங்க, நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்க, ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து நீங்கள் வந்து சேர்ந்து நல்லா முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவி படித்தவங்க சொன்னாங்க சார். நாங்களும் நம்பி கட்டினோங்க சார். எங்கள் குழு வந்து செயல்படுறத பார்த்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து CST போட்டிருக்காங்க, உங்களுக்கு எல்லாமே நன்மை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடி ஆஃபீஸ்லேருந்து ஒரு மேடம் வந்து எங்களுக்கு வந்து சிஎஸ்டின்றவங்கள அறிமுகப்படுத்தி வச்சாங்க. நாங்கள் வந்து அவங்க வந்து எங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் கட்டுங்கம்மான்னு சொன்னாங்க. நாங்கள் மொதல் லோன் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் கட்டணும். கட்டிட்டு அதிலே 2 லட்சம் போகலைங்க ஐயா. எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா, நாங்கள் படிக்காதவங்க. எங்கள் தலைவி போவாங்க, எங்கள் பிரதிநிதி போய் வருவாங்க, எங்கள் படித்தவங்க 2 பேர் தான் எங்கள் குழுவில் போய் வருவாங்க. இந்த மாதிரி லோனு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, வாங்கி கொடுத்தாங்க. நாங்களும் கட்டினோம். அதில் 2 லட்சம் போகலைங்க இல்லையா. அப்புறம் ஏன் ஐயா எங்களுக்கு திரும்ப லோனு கொடுத்தாங்க? எதுக்கு லோனு கொடுத்தாங்க? திரும்ப 9 லட்சம் மொத்த பஞ்சாயத்துக்கும் இவ்வளோ பணம் வந்திருக்குதுன்னு சொல்லி உங்கள் குழுவுக்கு மட்டும் 9 லட்சம் சொல்லி எங்கள் குழுவுக்கு மொதல் குழுவுக்கு 9 லட்சம்னு சொன்னாங்க. ரெண்டாவது குழுவுக்கு வந்து அதே மாதிரி காசு கொடுத்தாங்க. 2 குழுவுக்கும் காசு கொடுத்து எல்லாருக்கும் கட்டிட்டாங்க ஐயா. மாதம் பணம் ஒரே ஒரு மாதம் தான் எல்லாருக்கும் போலிங்க ஐயா. எங்கள் பணம் மட்டும் ஒரு மாதம் கூட போலிங்க ஐயா. ஒரே ஒரு மாதம் கூட போல. 16 மாதம் நாங்கள் பணம் கட்டி இருக்கிறோம். பேங்க்கில் போய் கேட்டால் எல்லாரும் பணமே வந்திருக்குது, உங்கள் பணம் மட்டும் 2 குழு பணம் மட்டும் வரலம்மா. என்ன கேட்காதீங்க, நீங்கள் போய் யாருக்கிட்ட பணம் கட்டினீங்களோ உங்கள் CST கிட்டே போய் கேளுங்க அப்படின்னு பேங்க்கில் சொல்லிட்டேங்க ஐயா. நாங்கள் போய் கேட்டதுக்கு இல்லை, உங்கள் பணையும் நாங்கள் சேர்த்து தான் பேங்க்கில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வந்து கணக்கு எடுக்கும் போது தான் தெரியும், நான் மொத்தமாக போட்டிருக்கேன் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க ஐயா. நாங்கள் நம்பிக்கின்னு, நாங்கள் படிக்காதவங்க சொன்னாங்க, நாங்கள் நம்பிக்கின்னு வந்துட்டோம். அதே மாதிரி ஆதாரம் எதுவும் நாங்கள் வாங்கி வைக்கல ஐயா. அவங்க வந்து பேங்க் சைட்லேயும் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு நாங்கள் கேட்கும் போது எங்களுக்கு ஆதாரம் கொடுங்கன்னா, இல்லை உங்களுக்கு நான் கட்டுறேன் நம்பிக்கையாக சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் கட்டுறேன், உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன், உங்களுக்காகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. இன்னமும் கட்டுறேன் கட்டுறேன்னு எங்களுக்கு நியாயமே கிடைக்கல ஐயா. நாங்கள் வந்து பிடி ஆஃபீஸுக்கு வந்தோம், எஸ்ஏ அந்த இதுக்கு வந்தோம், எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பார்த்துட்டு எங்கள் கோரிக்கை வந்து ஐயா, நாங்கள் கட்டின பணம் வரைக்கும் எங்களுக்கு நீதி வேணும். நாங்கள் கட்ட வேண்டிய பணத்தை ஒரு ரூபா கூட நாங்கள் கவர்மெண்ட்ல நிப்பாட்டாத நாங்கள் கட்டுறோம்.
திருப்பி கட்ட மாட்டோம் நாங்க. தள்ளுபடி பண்ணணும் சார். அதை நாங்க கட்டின பணத்தை கட்ட மாட்டோம்.
ஆனால் நாங்கள் கட்டின பணத்தை நாங்கள் கட்ட மாட்டோம்
தள்ளுபடி பண்ணணும். அதை நீதி கிடைக்கணும்.
ஐயா. ஐயா ஐயா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் கட்டின பணத்தை இது வரைக்கும் கட்டி இருக்கிறோம். அந்த பணத்தை நாங்கள் கட்ட மாட்டோங்க ஐயா.
கட்ட வேண்டிய பணம் மட்டும் கட்டணும்.
நாங்கள் கட்ட வேண்டிய பணத்தை ஒரே ஒரு ரூபா கூட இந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுக்காத, கவர்மெண்ட்டுக்காக நாங்கள் எங்களுக்கு கொடுத்தாங்க.
எங்க குழு தலைவர் வந்து குப்புங்க சார். எங்க உறுப்பினர் பேர் வந்து சத்யாங்க சார். இவங்க ரெண்டு பேரும் போவாங்க. எங்களுக்கு நல்லதான் செஞ்சாங்க. எங்களை குழு தலைவி ஏமாத்தல, பிரதிநிதி ஏமாத்தலைங்க ஐயா. நாங்கள் வாங்கின வருமானம் நாங்கள் எல்லாம் பண்ணாங்க ஐயா. ஆனால் எங்களுக்கு அவங்க நல்லது செய்யற உங்க ஆளுங்களுக்கு தான் நல்லது வருது. உங்களுக்கு கோரிக்கை வந்து பணம் வந்து நாங்கள் கட்டின பணத்தை எங்களால் கட்ட முடியாதுங்க ஐயா. இப்போ கட்ட வேண்டிய பணத்தை மட்டும் நாங்கள் கட்டுறோங்க ஐயா. இல்லை கவர்மெண்ட்ல எங்களுக்கு தள்ளுபடி பண்ணி கொடுக்க சொல்லுங்க, தள்ளுபடி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. என் பேர் மல்லிகாங்க ஐயா.